ಹಲೋ ಅಸ್ಸಾಮ್ ವೆಲಕಮ್ ಬ್ಯಾಕ್ ಟು ತಸ್ವಿನಾಸ್ ಕಿಚನ್ ಇಂದು ನಾನು ಇಂಗೆ ನಲ್ಲ ಸೂಪರ್ ಟೇಸ್ಟಿಯಾಗೋ ತಾರ ಹಾಕೋಣ ಚೆನ್ನ ಇಪ್ಪ ಮೀನ್ ಕರಿ ಅರಿಚಿ ಕರಿ ಎಲ್ಲ ಚಂದರ್ಕಿ ಇಂಗ್ನರ್ಕಳಿ ಸಾರ ಹಾಕಿ ಟ್ರೈ ಆಕಿ ನೋಕ್ಕೋರು ಹಾಕಿ ಗಡಿ ಕಡಿ ನೀರು ಅತ್ತರೆ ಅವರು ಅದರ ಸೈಡುಗೆ ನಾನು ಮೀನು ಫ್ರೈ ಆಗಿ ತಿನ್ನೆ ಅಪಿಂಗ್ ಆ ತಿಳಿಸಾರ್ವಾಗ ಯಾಕ್ರ ಚಂದಂಗ ನೋಕಿತ್ ಬರ ನಂಡ ಈ ಚಾನಲ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೋಕರಂಗ್ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಕೋರು ನಂಡ ಇನ್ನೊಂದು ಚಾನಲ್ ಉಂಡು ಗೃಹ ಸಂಗಾತಿ ಚೆಂದ ಕನ್ನಡ ಚಾನಲ್ ನೋಕಾತ ಗುಂಪು ಅದಕ್ಕೂ ವಿಸಿಟ್ ಹಾಕೋರು ಸಪೋರ್ಟ್ ಆಕೋರು ರೆಸಿಪೀಸ್ ಎಲ್ಲ ಅಪ್ಲೋಡ್ ಆಕ್ರೆ ಇಪ್ಪ ಒನ್ ಮಂತ್ ಐತ್ ಅಪ್ಲೋಡ್ ಹಾಕಿತ್ ಅದು ನೋಕೋರು ಇಂಗನೆ ಸಪೋರ್ಟ್ ಹಾಕಿ ಕೊರು ಅಪಿಂಗ್ ಬರು ಫ್ರೆಂಡ್ಸ್ ಈ ತಿಳಿಸಾರ್ವೇ ಚಂದಂಗ ನೋಕಿತ್ ಬರ ಫಸ್ಟ್ ಕಾಲ್ಕಪ್ರ ಮೆಜರ್ ಆ ಬ್ಯಾಲ್ ಇಡ್ತಾರೆ ಈ ಬ್ಯಾಲೆಲ್ಲ ಚಂದ ಕಲ್ಗಿತ್ತು ಕೆಡ್ಕೋನು ಇಪ್ಪ ನಾನು ಕುಕ್ಕರ್ ಉಂಟು ಈ ಬ್ಯಾಲರು ಚಂದ ಕಲಿಗೆ ಕ್ಲೀನ್ ಹಾಕಿ ತ ನೆಕ್ಸ್ಟ್ ನೋಕೋರು ನಾನು ಎತ್ತರ ಬೇನತ್ತರ ತನ್ನಿ ಈ ಬ್ಯಾಲೆ ಬೇವಗು ತಕ್ಕ ತನ್ನಿ ಬಿತ್ತಿ ಹಿಂಗೆ ಐತ್ ನಾನು ನಾನು ವರ್ಕಿನ ತಿಲ್ಲಿ ಆರ ತನ್ನಿ ಬೀತಿಯಾ ಬೀತಿದ ತಾಪಿಂದ ನಾನು ಅದರ ಬೇವು ಬಿಚ್ಚು ಉಂಟು ಬ್ಯಾಲೆ ಗುಂಡಲ್ಲಿ ಕಾಲು ಚಮಚದತ್ರ ಮಂಜಲ್ಲಿ ಇಟ್ಟಿತ್ತು ಬೇವು ಬೇಕೋನು ನಾನು ಕುಕ್ಕರ್ ಮುಚ್ಚಿ ಮುಚ್ಚಿತ್ತು ಬೇವು ಬಿಚ್ಚು ಉಂಟುಲ್ಲ ಈ ಬೇಲೆ ಬೆಂದು ನೆಕ್ಸ್ಟ್ ನೆಕ್ಸ್ಟ ನಾನು ಮೀನು ಮಸಾಲ ತೂತು ಅವ್ರ ಕುಕ್ಕರ್ ನಾಂಗಲ್ಲ ಅರ ಮಸಾಲೆಲ್ಲ ಕಾಲಿ ತೀಕರ ಅದು ನನ್ನೋ ಮೊಲರ ಪೊಡಿ ತತ್ರ ಇಂಜಿ ಬೆಳ್ಳುಳ್ಳಿರ ಪೇಸ್ಟು ತೆಲು ಉಪ್ಪು ಪೇ ಕಾಲು ಚಮಚ ಚಮಚತ್ತ ತ್ರ ಒರು ಇಡೀ ಲಿಂಬೆ ಉಂಡಲ್ಲಿ ಅದು ಪುಲಿಯೋನು ಪುಲ್ನಿ ತಾಯಪ್ಪಿನ ಲಿಂಬೆ ಪುಲಿ ಬಿತ್ತೆಲ್ಲ ಬಿತ್ತೆಲ್ಲಡ್ತದ ಪುಲಿಯೋನು ಪುಳಿ ತಾಯಪ್ಪನೇ ನಲ್ಲೂ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು நாங்கள் லிம்பு புளியும் உண்டலை பாதி லிம்பெல்லாம் புளியரும் ஒரு இடி லிம்பு புளியும் இன்னும்ங்க அப்பா நல்லா டேஸ்ட்டாக வரும் அச்சை மொளவு இன்னிங்கும் அங்கே ஐட்டத்து நாங்கள் ஆக்குறோம் நார்மல் ஆயிட்டால் இங்கே அச்சை மொளவு சடான்னு ஒருக்கா காலி எங்கு நாங்கள் ஒரு முலுரை பொடி இன்னிங்க உண்டல இங்கேனும் நீங்கள் ஒருக்கா மீண்டு மசாலா உண்டல் இங்கே நம்ம ஒருக்க நீங்கள் ஆக்கிட்டு நோக்குறோம் ஒரு இடி லிம்பு எட்டு நல்லா மிக்ஸ் ஆக்கி பருத்தி பேக்கூரும் நெக்ஸ்டோட நான் ஒரு பேன் எடுத்துறேன் நான் விட இ காவலி குண்டலே ஒரு சமச்சத்தி உந்திர பேலை முக்கால் சமச்சத்திர நல்ல மொளவு அதில் பின்ன ஒரு சமச்சத்த ஜீரக நெக்ஸ்ட் நானூட ஒரு சமச்சத்த கொத்தம்பரி அதில் பின்ன ஆறு ஏழு எசர பெல்லுள்ளி இட்டுல இட்டு தின்னே நான் கால்கப்பிரத்தர தேங்க உண்டல் இங்கேரு இட்டுல நோக்கிறது தான் இத்தர இட்டு தா பின்ன நெக்ஸ்ட் காலிரு உண்டலேச்ர மேல்புண்ட்ர ஃபுல் மெல்ல பெ நல்ல பர்க்கோணு நல்லு லைட் கோல்டன் கலர் பண்டோடத்தோலு பர்த்தெங்கு மைய அவரு கலர் பண்டோடத்தோலு பர்த்த தாப்பினா நான் காவலிருண்டலை கீல் பெச்சிட நான் பர்த்தோங்க காணும் இவலிர் பெச்சத்தில் உண்டலை தேங்க எல்லாம் பாட கரீ ராயசர் தெளி பர்த்தி நெக்ஸ்டு நாங்கள் தேங்கெல்லாம் சப்பாபின் தண்ணி வந்து பீத்தா மாதிரி நல்லா கிரைண்டாகி தடுக்கணும் சின்னங்க பொடியாக்கி தடுத்திங்க மெய் அவர் தான் இங்கே பொடியாக்கி தடுத்துற இது சைட்லி கட்டு நெக்ஸ்டோட நான் ஒரு இட பிச்சிரேன் காவலிக்கு இடை பிச்சி தேப்பின நானோட அது குர்த்தில் எண்ணெய் பீத்தின்ட்டுல எண்ணெய் பீத்தி தேப்பின கடுகிட்டுன்ட்டுல கடுகிட்டு தேப்பின்ன ஒரு ஜண்டு மொளோரோ கட்டாக்கி திட்டுன்ட்டுள்ள இல்லை இடும்புண்டல் கேஸ் ரத்தி மீடியமில் வச்சிங்க மேய் இப்போ நான் ஒரு மூணு காய் மொளோரோ கட்டாக்கி திட்டுன்ட்டுல நெக்ஸ்ட் விட நான் ஒரு டொமேட்டரோ சச்சரியரியரிய கட்டாக்கி திட்டு உண்ட் தாயப்பினா நல்லா வரக்கோரு நல்ல பர்த்தித்து டொமட்டோ விட கலங்கியோ கலங்கோ வரும்போது நான் உட இக்கி பிச்சு தேங்கியரோ மசாலெல்லு உண்டல அதில் இட்டு தாயப்பினா நல்ல ஒர்க் கொத்த மிக்ஸ் ஆக்கோரு நல்ல வர்க்க மிக்ஸ் ஆக்கி தாய் பின்ன உட பேவட்டியோலே உண்டலே அதோணும் பாலே உட நல்ல பேவட்டாவோ மண்ணி பவுனை நல்ல பேவட்டு ஆந்த பாலர் உண்டலே இடோணும் இட்டு தாப்பினா நல்ல மிக்ஸ் ஆக்கோரு மிக்ஸ் ஆக்கி தாப்பினிங்கனா காண்டனிங்க இப்பா இல்லை நாங்கள் எல்லாம் பீத்திரல்ல தல தலாயோ பண்டுக்கு நானோட குக்கர் கொரியா தண்ணி பீத்தித்து நங்கெத்திர ஹதபேனுச்சு நூக்கித்துண்டலே தண்ணி பீத்திங்க இத்து யாரோ தல இருந்த நல்லா இல்லை தலப்பு தெளிப்போங்க திழிசாரெல்லாம் கூட்டோக்கு நல்லாவும் பின்னே இது இத்தர தண்ணி இருந்தும் பய்ச்ச போல தல தலாயோ பண்டாவா இழிசாரும் பயச்சோ வரும்போமே நானோட உப்பு கொருந்து அதுக்கு ஒரு கொரிய உப்பிட்டுல உப்பிட்டு தாப்பினா நல்லா பயக்கட்டு எத்தனை நல்லா பயக்கூரு நோக்கிறோம் അത്ര ബെസ്റ്റ് ഉട നമുക്ക് കാൽ ചമച്ചത്തര മഞ്ഞളുടെ പൊടി ഇട്ടുണ്ടല്ലേ എട്ട് തൊറക്കത്തെ മിക്സ് ആക്കോറും മിക്സ് ആക്കി തപ്പിളിസാരം നല്ല പയക്കപ്പെടോറു പയച്ച പോലും ഉണ്ടല്ലേ ടേസ്റ്റും നല്ല ഇപ്പണ്ട് നല്ല പയക്കട്ട് ഉടീ തി്രളിസാരവും നല്ല പയച്ചിത്ത് ലാസ്റ്റിൽ നാട കട്ടാക്കി പിച്ചു കൊത്തമുറിച്ച് ഉപ്പിട്ട് മിക്സ് ആക്കിട്ടുള്ള നല്ല പയച്ചോണ്ടും ഉണ്ട് വിട കറി ചിന്തെങ്കൂ കൊറിയ നല്ല പയച്ച പോലും ഉണ്ടല്ലേ കറി നല്ല ടേസ്റ്റ് വെപ്പിന്നെ അതിൽ തന്നെ ഇന്നെങ്കൂർത്തിൽ കട്ടേമാവർ അതായത് అలా పైచి గ్యాస్ ఇతి బందాకొరు నన్ను కొత్త చూపు ఇతరు జస్ట్ ఏ మిక్స్ హాకింటున్నా తిళిసారు ఉండలే పైచు ఉండిన పోలే పదిలింబరు బితలేదు నన్ను పుల్ల ఈ నింబె పుల్ తన్ని బితిన గుండలి నెల బ్యాలెన్స్కి నెల టేస్ట్ నోకరు నన్నుళిసారు కూడా రెడీ అర సర్వ్ హాకీంటున్నా నోకు ఇది నన్ను వైట్ రైస్ హాకీరు అండతనాలు వైట్ రైస్ రొట్ ತಿಳಿ ಸಾರು ಅದ್ರ ಪಿನ್ನೆ ಮೀನ್ ಫ್ರೈ ನಲ್ಲ ಕಾಂಬಿನೇಷನಲ್ಲಿ ತಿಳಿ ತಿಳಿ ಸಾರು ಬಿತ್ತಿ ಅದ್ರ ಪಿನ್ನೆ ಒಂದು ಪೀಸ್ ಸೈಡ್ ಸೈಡವರು ಕಂಡ ಮಾಂಗೆ ಬೆಚ್ಚ ಅದಲ್ ಪಿನ್ನೆ ಹಾಕಿ ಬಿಚ್ಚ ಕರಿ ಉಂಡಲ್ಲಿ ಅದರೊಟ್ಟು ತೆಲ್ಲಿ ಇಟ್ಟು ಉಂಟು ಸೈಡ್ ಸೈಡ್ಗೆ ನೋಕೋರಿ ಎತ್ತರ ನಲ್ಲ ಸೂಪರ್ ಕಾಂಬಿನೇಷನ್ ಆಯ್ತು ಹುಚ್ಚತ್ತು ಚೋ ರೆಡಿ ಆಯ್ತು ಹೊರ್ಕ ನಿಗೇ ನಿಂಗ ಉಂಡಲಿ ಇಂಗಂತ ತಿಳಿ ಸಾರು ಹಾಕೋದು ಟ್ರೈ ಹಾಕೋರು ಸೈಡ್ಗೆ ಇದೆ ಲೈಟ ಮೀನಿಂಗ ಉಂಡಲ್ಲಿ ಒಟ್ಟು ಪ್ಲೇಟಲ್ಲ ಅವ್ರೆ ಜಂಟು ಪ್ಲೇಟ್ ಚೋರು ಆ ನಲ್ಲ ಅವರು ತಿಳಿ ವಗನೆಮೆ ನಲ್ಲ ಜಬರ್ದಸ್ತ ಇತಿಕ್ಕಿರು ಒರ್ಕ ನಿಂಗೆ ಟ್ರೈ ಯಾಕೋ ನಂಗೆ ನಾ ಚೆನ್ನಾಗಿ ಕಮೆಂಟ್ ಇಲ್ಲಿ ಚೆಲ್ಲೋರು ನನ್ನ ಕಿಂಡದ ರೆಸಿಪಿ ನಿಂಗೆ ಇಷ್ಟ ಚೆಂದ ಬಿ ಯಾರಿಗಿದೆ ಇಷ್ಟ ಹಿಂಗೆ ಅವ್ರು ಲೈಕ್ ಹಾಕೋರು ಶೇರ್ ಹಾಕೋರು ಕಮೆಂಟ್ ಹಾಕೋರು ಪಿನ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋಗ ಮಾಡ್ಕೊಂಡ ಆರಂಗೆ ಈ ವಿಡಿಯೋ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೋಕ್ರಂಗೆ ಅನ್ ಟೈಮ್ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋರು ಹಂಗೆ ನಿಮಗೆ ಮುಟ್ಟತ್ಲೋ ಬೆಲ್ ಬಟನ್ ಒಂದು ಪ್ರೆಸ್ ಹಾಕೋರು ಅಂದ ಚೆನ್ನಾಗಿ ನಾನು ವಿಡಿಯೋಸ್ ವೀಡಿಯೋಸ್ ಎಲ್ಲ ನಿಂಗೆ ನೋಟಿಫಿಕೇಶನ್ ಇತ್ತು ಅನ್ನೊಂದು ಇನ್ಶಾ ಅಲ್ಲಾ ಇನ್ನ ನಾನು ಇಂಕ ನಲ್ಲ ರೆಸಿಪಿ ರೊಟ್ಟಿಗೂ ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಡಿಯೋನಿಗಿಟ್ರೆ ಅಸಲಾಮಲೈಕುಮ್